அவங்களுக்கு உண்டான மரியாதையை நம்ம கொடுக்கணும். ஆனா நமக்கு உண்ட உரிமையை நம்ம எடுத்துக்கணும். அவங்களுக்கு ஒரு மரியாதை இருக்கு, அதை நம்ம கொடுக்கணும். அதே மாதிரி நம்மளுக்குன்னு இது உரிமை இருக்கு. இந்த காடு வந்து காலங்காலமா பாட்டம் பொண்ணு காலத்துல இருந்து மேய்ச்சிட்டு இருக்காங்க.
என்ஜிஓ இருந்தாலும் எந்த டிஎஃப்ஓ பர்மிஷன் கொடுத்தாங்க?
சார் சார் ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். நான் இப்போ பேசுறேன் சார். பர்மிஷன் கொடுத்தாங்கன்னு நான் வார்த்தை சொல்லவே கிடையாது சார்.
இங்க வர்றது எங்க டிஎஃப்ஓ பர்மிஷன் எடுத்தீங்களா?
சார் ஒரு நிமிஷம்.
நான் ஒரு செகண்ட், நீங்க முதல்ல அது நல்ல போட்டோவே எடுக்கிறேன்.
எடுத்துட்டு தான் சார் இருக்கேன், சொல்லுங்க.
இங்க வரதுக்கு கலெக்டர் கூட பர்மிஷன் கிடையாது சார். இது RF range, reserve forest area.
சரிங்க sir. சரி, Okay okay Okay.
You need to have to answer to DFO. DFO permission இல்லாம எப்படி நீங்க உள்ள வந்தீங்க?
நான் எப்படி உள்ள வந்தேன்? ஒரு நிமிஷம், நான் அவர்கிட்ட பேசிட்டுங்களா?
எப்படி கேட்டீங்க?
ஒரே நிமிஷம் இருக்கிறீங்களா சார்?
நீ எங்க டிஎஃப்ஓ பர்மிஷன் வாங்கிங்களா சார்?
உங்கள்ட்ட பேசுறேன்னு சொல்லியிருந்தார்.
நீங்க எங்க டிஎஃப்ஓ பர்மிஷன் வாங்கிங்களா?
பேசிட்டேன் சார், நான் பேசிட்டேன், காலையில பேசிட்டேன்.
எங்க டிஎஃப்ஓ பர்மிஷன் வாங்கிங்களா?
உங்க DFO தான் பர்மிஷன் வாங்கினா நான் காலையில பேசினேன்.
அவர் பேசுவாங்க
அவருக்கு நான் கால் பண்றேன், சரிங்களா? அவங்க வந்து அரசு அதிகாரி, அவங்களுக்கு உண்டான மரியாதை நம்ம கொடுக்கணும். அதே மாதிரி நமக்கு உண்ட உரிமையை நம்ம எடுத்துக்கணும், சரிங்களா? அதுக்காக வந்து அவங்களை கத்தாது, யார் இது பண்ணது, இதெல்லாம் தவறான விஷயம், சரிங்களா? இது வந்து ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம்.
இவர் வந்து இந்த வண்டியை காத்த திறந்து விட்டாரு.
இதெல்லாம் சார் அவங்களோட ஆதங்கத்தை சார், அவங்களுக்கு வந்து நம்ம வந்து வெளியில நமக்கு நான் சொல்றேன் தப்பா நினைச்சுங்க, நமக்கு வந்து வருமானம் வருது, ஏதோ நம்ம உண்ட வேலை செய்யறோம், நமக்கு சம்பளம் வருது.
இவங்க பையன் வந்து இந்த வண்டியை
இவங்க கஷ்டப்பட்டு வெயில் மழை இல்லாம மாடு மேய்க்கிறாங்க, மேய்ச்சாதான் அவங்க சாப்பிட முடியும், சரிங்களா? அதுக்கு உண்டாம இப்படி எல்லாம் நோண்டி போட்டா ஒண்ணும் பண்ண முடியாது சார். அவங்க வந்து இதுக்கு மேல மாடு கட்டி ஆகணும். எவ்வளவு கஷ்டப்பட்டு மாடு மேய்க்கிறாங்க. இது வந்து பாரம்பரிய. ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் சார், ஒரே நிமிஷம், நான் பேசி முடிச்சிடுறேன், ஒரு நிமிஷம் இருங்க சார்.
ஒரு நிமிஷம் நீங்க சொல்லிட்டீங்களா? நான் அது இல்ல, இது நீங்க கேட்ட கேள்விக்கு பதில கஷ்டப்பட்டு மாட்டை மேய்க்கிறாங்க, கண்ணு காட்டுல விட வேணாம்னு நாங்க சொல்றோம், ஏன் விடுறாங்க?
நான் சார் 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 நான் பேசி முடிச்சிடுறேன், ஒரு நிமிஷம் இருங்க,
சிம்பதியோட தான்
கண்ணு காட்டுல விட வேணாம் தான் சொல்றேன்.
இருங்க இருங்க.
பேசுறாரு.
நீங்க சத்தம்
நான் காட்டுல விட வேணாம் நாங்க சொல்லலையே,
பன்னீரு பன்னீரு.
சார், நீங்க சத்தம் போட வேணாம். உங்களுக்கு உண்டான மரியாதை நான் கொடுக்குறேன்.
சத்தம் போடலைங்க சார்.
உங்களுக்கு உண்டான மரியாதையை சார், சார் உங்களுக்கு உண்டான மரியாதை.
நாங்க காட்டுல மாட்டை விட வேணாம்னு சொல்லல, கண்ணு காட்டு.